முகம் கழுவும் போது வந்து இப்படி எட்டி பாக்கியே, வெக்கமா இல்லை? ம், வெக்கமா இல்லையா? ஒருத்தங்க பாத்ரூமில் இருக்கும்போது இப்படி எட்டி பார்க்குறது மேனஸா சொல்லு? ஆ, எங்கே போயிட்டேன்னு சொல்லேன். இங்கே தானே மூஞ்சி கழுவ வந்தேன். அதுக்குள்ளேயும் என் தங்கம், என் தங்கத்தை விட்டுட்டு எங்கே போவேன்? ம், என் தங்க பிள்ளைய விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். வந்துட்டேன், போதுமா? ஒரு சோப் போட்டு மூஞ்சி கழுவு விடுறியா? தலையை ஓட்டிக்கிட்டு பார்த்துட்டு இருக்க. என்னம்மா வேணும் தங்க பிள்ளை? வா, வழி விடு. அதானே இப்போ உனக்கு என் காலை பிடிக்கணும், வம்பு பண்ணணும். ஆ, இப்போ என் செருப்பு தூக்கிட்டு ஓடணும். இதானே உன்னோட plan? Next level plan execute பண்ணு. வழி விடுடி. எம்மா எம்மா சனி போயில. என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும் சொல்லு. என்ன வேணும்டி? சரி சரி, சோறு தாரேன் தாரேன். வா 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 வா, சோறு தாரேன். சோறு தானே வேணும், வா. சரிம்மா, சாப்பாடு தரேன், வா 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 வா, அடிக்கல மாட்டேன், வா வா. பசிக்குதா? வா வா வா, தரேன், வா தங்கம், வா வா வா, அம்மா பிள்ளை வா. பசிக்குதா? வா, வாங்க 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 வாங்க, வா. மீன் குழம்பு வச்சு தரேன். ஒடியா, இந்தா. சோறு இல்லைனாலும் சண்டை போடுவோம். ஒடியா பாடி. உனக்கு இல்லாத சோறா? ம், நிறைய பாதி மீன் குழம்பு இருக்குது. ஒரு தலை போட்டுருமா பிள்ளைக்கு? தலை தலை எங்கே இருக்குது? துண்டாக தான் கிடக்கு. ஆ, எங்கள் அம்முக்குட்டிக்கு ஒரு தலை கிடச்சிட்டு. செல்லக்குட்டிக்கு பசிச்சுட்டா? பட்டு அம்மைக்கு பசிச்சுட்டா? ம் ம் இந்தா இந்தா சாப்பிடு. இந்த சாப்பாட்டுக்கு தான் இவ்வளோ சண்டையா என் கூட? சாப்பிடு சாப்பிடு.